அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எலெக்ஷனில் ரொம்ப அதிகமாக எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய நாங்கள் எவ்வளோ இடத்துல ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு கணிப்பை பற்றி தான். இந்த கணிப்பை வந்து பாஜக தான் ஆரம்பித்து வச்சாங்க. அவங்க வந்து 400 இடங்களுக்கு மேலே இந்த தேர்தலில் ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் வந்து 400 இடங்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிற கேள்விகளுக்கு தாண்டி நேற்றைய தினம் மம்தா பானர்ஜி அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, India கூட்டணி இந்த முறை 315 இடங்களில் ஜெயிக்கும், பாஜக வந்து 200 இடங்களுக்குள்ளே கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்படி எல்லா கட்சிகளுமே தங்களுடைய கணிப்புகளையும் தங்களுடைய ஆசைகளையும் சொல்வதற்கு எந்த தடையுமே இல்லை. ஆனால் யதார்த்தத்தில் இந்த 400 இடங்கள் ஏன் என்பது முக்கியம் அப்படிங்கிற கேள்வி ஒரு சேர எழுது. இதிலிருந்து இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். பாஜக தரப்பில் 400 இடங்கள் அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய ஜனநாயகம் என்பது பாதிக்கப்படும். பாஜக திரும்பவும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவங்க அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றுவாங்க. அதற்காக தான் அவங்க 400 இடங்கள் கேட்குறாங்க. இது இல்லாமல் அவர்களுடைய ஆட்சியில் திரும்பவும் தொடரும் பட்சத்தில் தேர்தலே நாட்டில் நடக்காது அப்படிங்கிற குற்றச்சாட்டை காங்கிரஸ் ஆகட்டும், India கூட்டணியில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்களாகட்டும் விமர்சனமாக வச்சிருக்கிறாங்க. அப்படியே இந்த பக்கம் வரோம் அப்படின்னா பாஜக காங்கிரஸ் மீது என்ன விமர்சனம் வைக்குது அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் காங்கிரஸை வந்து மெஜாரிட்டியில் ஜெயிக்க வச்சிட்டீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி அதே மாதிரி ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடை எடுத்து அதை வந்து முஸ்லீம் மக்களுக்கு வந்து அவங்க கொடுத்துருவாங்க, நாட்டினுடைய வளங்களை முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற பிரச்சாரத்தை இந்த பக்கம் பாஜகவும் வைக்குது. இப்போ இதையெல்லாம் தாண்டி 400 இடங்கள், மூன்றாவது முறை பிரதமர், இப்படி இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் 1947 சுதந்திரத்துக்கு பிறகு முதல் பிரதமராக நேரு அவர்கள் வருகிறார். அவர் தான் வந்து இந்த நாட்டினுடைய மிக நீண்ட காலம் பிரதமராக இருந்தவர் அப்படிங்கிற ரெக்கார்டு இப்போ வரைக்கும் இருக்குது. அவர் கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் 286 நாட்கள் வந்து பிரதமராக இருந்திருக்கிறார். 1947 தொடங்கி 1964 வரைக்கும் அவர் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறார். பிரதமர் Modi வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமே கூட அதிகமாக விமர்சனம் செய்யப்பட்ட ஒரு நபராக நேரு தான் இருக்கிறாரு. நேருவை அதிகமாக விமர்சனம் பண்ணாலும் அவருடைய அந்த சாதனையை எப்படியாவது பிரேக் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் என்பது பிரதமர் Modi க்கு இருப்பதாகத்தான் தெரியுது. அதனால தான் அவர் மூன்றாவது முறையாக திரும்பவும் பிரதமருக்காக களம் காண்கிறார். இந்த தேர்தலில் எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும்னு ரொம்ப முனைப்போட பாஜகவும் அவரும் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டோம் அப்படின்னா இந்திரா காந்தி அவர்கள் வந்து 3 முறை பிரதமராக இருந்திருக்கிறாங்க. நேரு தொடர்ச்சியாக 3 முறை இருந்திருக்கிறாங்க. ஆனால் இந்திரா காந்தி 2 முறை தொடர்ச்சியாகவும் அப்புறம் தனியாக இன்னொரு முறையும் இருந்திருக்கிறாங்க. 66 தொடங்கக்கூடிய அவங்களுடைய பிரதமர் பயணம் என்பது 77 வரைக்கும் வருது. அப்புறம் 84 தொடங்கி 80ல் தொடங்கி 84 வரைக்கும் இருக்குது. அவங்களும் கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள், நியர்லி 16 ஆண்டுகள் இந்த நாட்டினுடைய பிரதமராக வேலை செஞ்சிருக்கிறாங்க. அதற்கப்புறம் மன்மோகன் சிங் 10 ஆண்டுகள் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்திருக்கிறார். அதை தாண்டி இப்போது பிரதமர் Modi அவர்கள் 9 ஆண்டுகளை நிறைவு செய்து கிட்டத்தட்ட 10வது ஆண்டுகள் முடிய போகிறது. அந்த இதில் வந்து அவரும் 10 ஆண்டுகள் கிட்டத்தட்ட இந்த நாட்டினுடைய பிரதமராக வேலை செஞ்சிருக்கிறாரு. அடுத்த 3வது டேர்ம் அவர் திரும்பவும் வந்தார் அப்படின்னா நேருவினுடைய சாதனையை சமன் செய்த ஒரு மனிதராக பிரதமர் Modi என்பவர் இருப்பார். நேருவை விமர்சனம் பண்ணது அப்படிங்கிறலாம் தாண்டி தான் நேருவுக்கு இணையான ஒரு லீடர் அப்படிங்கிற ஒரு பொசிஷனை பிடிக்கிறதுக்கு பிரதமர் Modi மிக தீவிரமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு தான் தெரியுது. இன்னொன்று வந்து நம்ம 3வது முறை பிரதமர் அப்படிங்கிறத பற்றி பேசணும். இப்போது 400 இடங்கள் அதை குறித்து பேசுவோம். 400 இடங்கள் ஏன் வந்து பாஜக கேட்குது அப்படிங்கிற கேள்வியை தாண்டி இதற்கு முன்பு ஒருவர் அந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தவர் 400 இடங்களில் 400க்கும் மேற்பட்ட இடங்களை ஜெயிச்சிருக்கிறாரு. அவர் தான் ராஜீவ்காந்தி. அவர் வந்து இன்னொன்று இளம் வயதில் இவ்வளோ பெரிய மாஸ் வெற்றியை பிடிச்சவர் அப்படிங்கிற பெருமையும் அவருக்கு இருக்குது. 1984 பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் அந்த ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிற ஒரு சம்பவத்தை தொடர்ந்து அவர் வந்து கொல்லப்படுகிறார். அவர் கொல்லப்பட்ட அந்த சூழலில் வந்து அக்டோபர் 31 கொலை பண்ணுறாங்க. அதற்கப்புறம் 7 நாள் அரசு துக்கம் என்பது அனுசரிக்கப்படுது. அதற்கப்புறமே 2 நாள்லேயே வந்து இந்த நாட்டுக்கு திரும்பவும் தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி ராஜீவ்காந்தி வந்து அப்போ வந்து குடியரசுத் தலைவராக இருந்த ஜெயில் சிங் அவர்கிட்ட வந்து பரிந்துரை கொடுக்குறாங்க. அதை ஒட்டி இந்த நாட்டிற்கு தேர்தல் என்பது அறிவிக்கப்படுது. டிசம்பர் 24 தொடங்கி 29 வரைக்கும் இந்த நாட்டினுடைய தேர்தல் நடக்குது. இந்த தேர்தல் ரொம்ப சுவாரஸ்யமான தேர்தல். ஏன்னா பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து நடந்த தேர்தல். அந்த தேர்தலில் தான் ராஜீவ்காந்தி அவர்கள் கிட்டத்தட்ட 415 சீட்டை ஜெயிக்கிறாங்க கூட்டணியில். காங்கிரஸ் மட்டும் தனித்து 404 இடங்களை ஜெயிச்சிருக்குது. அப்படி ஒரு வெற்றியை அதற்கப்புறம் எந்த ஒரு கட்சியுமே ஜெயிக்கலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. இந்த 24 to 29 வரைக்கும், டிசம்பர் 24 to 29 வரைக்கும் நடைபெற்ற அந்த தேர்தல். இன்னொன்று பஞ்சாப்க்கும் அஸ்ஸாமுக்கும் மட்டும் 1985 தேர்தல் என்பது நடந்துச்சு. அதில் ஒரு 10 இடங்கள் வரைக்கும் காங்கிரஸ் ஜெயித்தாங்க. இதை தாண்டி அப்போது வந்து அந்த தேர்தலில் வந்து காங்கிரஸ் தான் நாடு முழுக்க பெரும் அலையாக இருந்தது. இந்திரா காந்தி இறந்து போனதை தொடர்ந்து அந்த அனுதாப அலை வந்து ராஜீவ்காந்திக்கு ரொம்ப நல்லா கை கொடுத்துச்சு. ஆந்திரா மட்டும் விதிவிலக்காக ஒரு 30 இடங்களை வந்து தெலுங்கு தேசம் கட்சி வந்து ஜெயிச்சிச்சு. அதுதான் மாநில கட்சியாக இருந்து அப்போது காங்கிரஸ்க்கு நல்ல ஒரு அந்த மாநிலத்தில் டஃப் கொடுத்து 30 இடங்களை ஜெயிச்சு நாடாளுமன்றத்துக்கு போனாங்க. Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் அப்போது வந்து காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ் வந்து அதிமுகவோட கூட்டணியில் இருந்தாங்க. இதற்கு முன்பு இந்திரா காந்தியை பொறுத்த வரைக்கும் 333 இடங்களை 1980 எலெக்ஷனில் ஜெயிச்சிருந்தாங்க. ஏன்னா அது வரைக்கும் அதிக இடங்கள் ஜெயிச்சதாக இந்திரா காங்கிரஸ் இது இருந்துச்சு. அதை பிரேக் பண்ணி தான் அவருடைய பையன் ராஜீவ்காந்தி வந்து 404 இடங்களை வரைக்கும் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த தேர்தலில் பல சுவாரஸ்யமான சம்பவங்களும் இருக்குது. மற்ற எதிர்க்கட்சிகள்லாம் எங்கே போனாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழும். ஏன் அப்படின்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய பல கட்சிகளும் அன்றைக்கு ரொம்ப சொற்பமான எண்ணிக்கையில் தான் ஜெயிச்சிருந்தாங்க. 219 இடங்களில் போட்டியிட்ட ஜனதா கட்சி வந்து வெறும் 10 இடங்கள் மட்டும்தான் ஜெயித்தாங்க. அதே மாதிரி 229 இடங்களில் ஜெயிச்ச போட்டியிட்ட பாஜக வந்து வெறும் 2 தொகுதிகள். இன்றைக்கு தான் அவங்க பெரிய பார்ட்டியாக இருக்காங்க. ஆனால் அன்னைக்கு 229 தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக வெறும் 2 தொகுதிகளில் தான் ஜெயித்தாங்க. அதே மாதிரி 66 இடங்களில் போட்டியிட்ட சிபிஎம் கட்சி 22 இடங்களில் ஜெயித்தாங்க. சிபிஐ 6 இடங்களில் ஜெயிச்சிச்சு. தெலுங்கு தேசம் 30 இடங்கள் இப்படின்னு இருக்குது. அந்த தேர்தலில் தான் வாஜ்பாய் ஆகட்டும், அதே மாதிரி வந்து பிரபல வழக்கறிஞராக இருந்த ராம்ஜெத் மலானி, விஜேந்திர சிந்தியா இவங்க எல்லாமே வந்து தோல்வியை தழுவுனாங்க. இதை தாண்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாஜகவிற்கு அது ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய தேர்தலாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா வெறும் 2 இடங்களில் ஜெயிச்சுட்டு அது எப்படி நம்பிக்கைன்னு நம்ம கேள்வி எழுப்பலாம். அந்த தேர்தலில் மத்திய பிரதேசம், பீகார் இந்த மாதிரியான பல மாநிலங்களில் கிட்டத்தட்ட 2வது இடம் வந்தாங்க. கிட்டத்தட்ட 102 இடங்களில் வந்து பாஜக 2வது இடத்தை பிடிச்சது. அது அந்த கட்சியினருக்கே ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய இடமா இருந்துச்சு. அதற்கு அடுத்த வந்த தேர்தல்லையும் சட்டப்பேரவை தேர்தல்லையுமே கூட பாஜக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. 1984 இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகு ஒரு புதிய பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டிய சூழல் என்பது ஏற்படுது. அதில் காங்கிரஸினுடைய நாடாளுமன்ற குழுவில் அந்த குழு இருக்கக்கூடிய ஒரு 9 பேர், அந்த 9 பேரில் இந்திரா காந்தியோடு சேர்த்து 5 வேக்கண்ட் அப்படிங்கிறது இருக்குது. மீதி 4 பேர் தான் உள்ளே இருக்காங்க. கமலபதி திரிபாதி, நரசிம்மராவ், பிரணாப் முகர்ஜி, அப்புறம் மரகதம் சந்திரசேகர் அப்படிங்கிறவங்க. இந்த மரகத சந்திரசேகர் அதே மாதிரி கமலபதி திரிபாதி வந்து டெல்லியை தாண்டி இருக்கிறாங்க. அவங்களால உடனடியாக வர முடியல அப்படிங்கிற சூழலில் நரசிம்மராவும் பிரணாப் முகர்ஜியும் வந்து ராஜீவ்காந்தியை வந்து முன்மொழிகிறாங்க. அதன் அடிப்படையில் செயற்குழு ஒப்புதல் கொடுக்குது. அதுக்கப்புறம் அவர் பிரதமராக வருகிறார். தேர்தல் நடத்தி டிசம்பர் 31 அவர் திரும்பவும் பிரதமராக முன்மொழியப்படுறாரு. அந்த பிரதமர் ஆனதுக்கப்புறம் கவனிக்க வேண்டிய அம்சம் என்ன அப்படின்னா, அவரை முன்மொழிஞ்ச பிரணாப் முகர்ஜி இந்திராவுடைய அமைச்சரவையில் 2வது இடத்துல இருந்தவங்க. அவரை வந்து ராஜீவ்காந்தி வந்து தன்னுடைய அமைச்சரவையில் சேர்க்கலை. ஏன் அப்படி சேர்க்கலை அப்படின்னா, அதற்கு முன்பு இந்திரா காந்தி மறைஞ்சதுக்கப்புறம் பிரணாப் முகர்ஜி பிரதமராக விருப்பப்பட்டார் அப்படின்னும் திரைமறைவில் அதற்காக வேலைகள் செஞ்சார்னும் ராஜீவ்காந்தி செய்தியை தெரிஞ்சுக்கிட்டு அவரை வந்து தன் பக்கத்தில் சேர்க்க விரும்பலை அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அவரை பிரணாப் முகர்ஜியை வந்து 6 ஆண்டுகள் வரைக்கும் கட்சியிலிருந்தும் ராஜீவ்காந்தி சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அதற்கப்புறம் வந்து சோனியா காந்தி வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் பிரணாப் முகர்ஜி திரும்பவும் காங்கிரஸ்குள்ளே வராரு, ஒரு ஆக்டிவான லீடராக மாறுறாரு. 1985 மார்ச்சில் உடனே என்ன ஆகுதுன்னா, ஒரு 11 மாநிலங்களுக்கான சட்டப்பேரவை தேர்தல் என்பது நடக்குது. ஆந்திரம், கர்நாடகம் இந்த ரெண்டை தவிர்த்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், குஜராத் இப்படி எல்லா மாநிலங்களும் 9 மாநிலங்களில் காங்கிரஸ் திரும்பவும் ஆட்சிக்கு வராங்க. ரொம்ப பெரிய மெஜாரிட்டியில் காங்கிரஸ் வருது. பல மாநிலங்கள் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு சட்டப்பேரவை தேர்தல், சட்டப்பேரவை தேர்தலையும் 9 மாநிலங்களில் காங்கிரஸ் ஆட்சி அமைக்குது அப்படிங்கிறது. ராஜீவ்காந்தி வந்து ஒரு வலிமை மிக்க தலைவராக பார்க்கப்பட்டார். அதை ஒட்டி வந்து அவர் பல்வேறு நடவடிக்கைகள் செஞ்சார். நிறைய முதல்வர்களை மாற்றுறது, தன்னுடைய அமைச்சரவையை திரும்ப திரும்ப மாற்றிக்கிட்டு இருக்கிறது இப்படிங்கிற பல நடவடிக்கைகள் செஞ்சார். ஆனால் லேட்டராக கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவர் மீது போபர்ஸ் ஊழல் வழக்கு என்பது வருது. அவர் மீது அந்த குற்றச்சாட்டு வந்ததுக்கு அப்புறம் அவர் மெல்ல மெல்ல சரிய தொடங்கினார். அது ஒரு தனி கதை, அதை இன்னொரு நாள் பார்ப்போம். இந்த 400 இடங்கள் குறித்து நம் பல கருத்துக்களை பல செய்திகளை பார்க்கும்போதெல்லாம் தோணுவதெல்லாம் ராஜீவ்காந்திக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்பது இந்திரா காந்தி மறைவு என்பது கூடுதல் உதவியாக இருந்தது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சமயத்தில் மக்கள் இன்னும் அதிகமாக அரசியல் விழிப்புணர்வை என்பதை அடைஞ்சிருக்கிறாங்க. இன்னொன்று, இவ்வளவு பெரிய நம்பர் எடுத்து தான் தன்னுடைய சாதனையை நிரூபிக்கணுமா அப்படிங்கிற கேள்வி கூட வருது. இப்படி 400 இடங்கள் பெறுவது தான் வெற்றியா அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி இருந்தாலும் இப்படி ஒரு இடத்தை பிடிச்சு அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல சரிய தொடங்கின ராஜீவ்காந்தி கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். தினசரி இந்திய தேர்தல்கள் தொடர்பாக இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களோடு நான் வரேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.